நாங்கள்லாம் வந்து குடியர்னம்மா என்ன பேச்சது பல மொழி பேசும் மக்களினுடைய இந்நாடு தேசம் இது வெள்ளக்கார அவன் வசதிக்கு சேர்த்து ஒரு நிலப்பரப்பை கட்டி இந்தியான்னு ஒரு பேரை வச்சிட்டு போனான் அந்த விடுதலை வந்து இந்தியை பேசக்கூடிய ஓண்டை கொடுத்துட்டு போயிட்டான் கெடுவாய்ப்பா நீ பிடிச்சுக்கிட்டு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க ஒரு நாலு மாநிலத்தில் பேசுவான் நான் முதல்ல இந்தி நாலு மாநிலத்தில் தாய்மொழியா இருக்கா ராஜஸ்தான் வேற பீகாரியில் வேற பஞ்சாபில் வேற மகாராஷ்டிராவில் வேற சும்மா இந்தி இந்தி இந்தின்னு போட்டு பேசிக்கிறது நீ தான் பிரிவினையை தூண்டுற என் வரியை எடுத்துகிட்டு வச்சுட்டு எனக்கு தரமாட்டேங்கிறது தேசப்பட்ட உருவாக்குமா தம்பி சொல்லுங்க தம்பி இந்தியாவின் வருவாயில் ரெண்டாவது இடத்துல நான் வருவாயை பெரு முதல்ல மகாராஷ்டிரா ரெண்டாவது நான் மூணாவது கர்நாடகா என் காசு எடுத்து வச்சுட்டு எனக்கு தரமாட்டேன்னு நீ தேசிய ஒருமைப்பாட்டை சிதைக்கிறியா பிரிவினையை தூண்றியா தேசப்பட்ட சீர் உழைக்கிறியா நாங்கள் உழைக்கிறோமா அந்த இருந்து தராத போதும் சாய்த்து கொண்டு கொண்டு வரியை கட்டிக்கிட்டு இருக்கோம் நீ காவிரி நதி நீர் வாங்கி தர உனக்கு துணிவில் தொப்பு இல்லை ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே தேர்தல் ஒரே வரி இதெல்லாம் சொல்ல உனக்கு வெக்கமா இல்லை எனக்கு தண்ணி வாங்கி தர உனக்கு ஆளுமை இல்லையே இறையாண்மைனா என்ன தெரியுமா இறையாண்மைனா என்ன ஆளுமை கொண்ட அரசு அதான இறையாண்மை இறையாண்மை கொண்ட அரசு இறையாண்மை கொண்ட அரசா அது அரசா நாட்டு குடிகள் மக்களின் மனநிலை அறிந்து திட்டங்களை சட்டங்களை வகுக்கணும் சும்மா அதை வச்சு கட்டாயமா ஏற்கனும்னா அது சர்வாதிகாரம் அல்ல கொடுங்கோன்மை கொடுங்கோன்மை சும்மா வந்துகிட்டு தர முடியாதுங்கிறது வரிய தர முடியாது காவிரி நதிநீர் உரிமையில் ஆளுகிற பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன கச்சத்தீவு மீட்பில் உன் நிலைப்பாடு என்ன தேர்தல் நேரத்தில் ஐயோ கொடுத்துட்டாங்க நாங்க மீட்கணும் அப்படின்னு மோடி பேசினார்ல ஏன் எடுக்கல முல்லை பேரியாற்றில எங்களுக்கான நதிநீர் உரிமையில பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு என்ன காங்கிரஸ் கட்சிக்கு காவிரியில என்ன நிலைப்பாடு கச்சத்தீவமைப்பா என்ன நிலைப்பாடு புதிய கல்விக் கொள்கையில பாரதிய ஜனதா காங்கிரஸுக்கு வேறுபாடு என்ன இந்த மும்மொழியில காங்கிரஸின் நிலைப்பாடு என்ன இவர்கள் தான் தேச ஒருமைப்பாட்டை சீர் உழைக்கிற தேச துரோகிகள் எனக்கிட்ட சொல்லாத தூக்கல தொங்குனவன் தூக்கல தொங்குனவன் பேர உட்கார்ந்துருக்கேன் நாட்டு விடுதலைக்கு போராடி செக்கிலுத்துவன் பேர நிற்கிறான் நீ என்கிட்ட நீ என்ன எத்தனை பேர் பண்ண நீ பகத்சிங் சத்தா அவனுக்கு உனக்கும் ஜம் இருக்கா இருக்கா இந்த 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 காங்கிரஸ் பிஜேபி இருக்கா சொல்லுங்க நாட்டு விடுதலை நாட்டு பற்ற பற்றி தமிழர்கள் எங்களுக்கு எவரும் ஒதுக்க வேண்டியதில்லை இந்த நாட்டில் எங்களுக்கு நாட்டு பற்றி இந்த நாடு என் நாடு பாரத நாடு பைந்தமிழர் நாடு மறுத்து பேசுவார் யாருங்க அம்பேத்கருடைய அரசியல் சாசனத்தை ஏற்பதாக இருந்தால் இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்களை பரவி வாழ்ந்தார்கள் இது ஏற்கறீங்களா சும்மா வந்து எங்களை தேச துரோகிங்கிறது கேட்கறது என் உரிமை ஒரு இறையாண்மை கொண்ட தேசிய இனத்தின் உரிமையை கேட்கிறோம் நீ அதை எடுத்து வச்சுக்கிட்டு தர முடியாது இதைத்தான் நீ படிக்கணும் இதைத்தான் குடிக்கணும் மிகப்பெரிய கொடுமை பெரிய இன அழிப்பு தம்பி மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் ஒரு போரை நடத்தி ஒரு போரை நடத்தி ஒரு நாட்டை அழிக்கிறீங்க ஒரு இனத்தை அழிக்கிறீங்க ஆனால் இப்போ ஒரு ப ஆயிரம் பேரை விட்டுட்டீங்க இப்போ எங்களை ஈழத்தில் அழிச்சிட்டிங்க என் நாட்டை அழிச்சிட்டீங்க ஆனால் எங்களை கொஞ்சம் பேரை ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பேரை விட்டுருக்கீங்க என் இனம் உயிர்ப்பிச்சிரும் இப்போ எங்களெல்லாம் போரை நடத்தி அழிச்சிட்டிங்கன்னா ஒரு ஆயிரம் குடும்பங்களை விட்டீங்கன்னா கூட நாங்கள் என் மொழி என் இனம் உயிர்ப்பிச்சிரும் ஆனால் என் மொழியை அழிச்சிட்டீங்கன்னா என் இனம் இப்படி வரும் நீ அழிச்சிட்ட என் மொழி அழிச்சிட்ட தமிழ் தமிழர் என்று இனிக்க இனிக்க பேசி பேசி பேசியே என்னை என் மொ மொழியை அழிச்சிட்டிங்க அதில் மூணாவது மொழி படி ஆனால் முதல்ல எம்மொழி படி அப்புறம் மும்மொழி படிக்கிறதுக்கு வாய்ப்பை பேசு முதல்ல எம்மொழி பிடிக்க பள்ளிக்கூடம் இருக்கா அதுக்கு தமிழ் படிக்க இங்க இங்கே வாய்ப்பு இருக்கு எல்லா இடத்துலையும் தமிழ் படிக்க வாய்ப்பு எல்லா பேர் அறிஞர்னு சொல்றது என்ன இன்னைக்கு ஐயா மயில்சாமி அண்ணா துறை சொல்றது என்ன உயர்கல்வி வரை பயிற்று மொழி தாய்மொழி தான் ஆனால் காந்தியடியை சொல்ல தாய்ப்பால் போல தமிழ் பிள்ளைகளுக்கு தாய்மொழி கல்வி அவசியம் உலகத்து நோபல் பரிசு பெற்ற எல்லா பேரறிஞர் தாய்மொழியில் கற்றவன் எல்லா அறிவியல் படைக்கிற எல்லாருமே அவன் தாய்மொழியில் கற்றவன் எல்லா நாடும் மேடினா இருக்கும் போது என் நாடு நான் தாய்மொழியில் கற்கல திரும்ப பேசுறதானு பேசுறதானே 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 இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தின் வாசல இருக்கிற கல்வெட்டில் அந்த வளாகத்தில் இருக்கிற கல்வெட்டில் சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு இருக்குது அங்க இருக்கிற கல்வெட்டில் இந்தி இங்கிலீஷில் இருக்குது சமஸ்கிருதத்தில் இருக்க இருபத்தாறாயிரம் பேர் தான் மொத்தமா பேசுறாங்கன்னு எனக்கு தெரியாது நீங்க தான் கொடுத்துருக்கீங்க அந்த சமஸ்கிருதத்தை கொடுத்த முன்னுரிமை என் தாய்மொழி ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மொத்த முதல் மொழி நீங்களே சொல்றீங்க இந்திய மொழிகளின் தொன்மையான மொழி நீ அதுக்கு முன்னுரிமை கொடுக்கல வெற்று வார்த்தையா பேசுறத திராவிடங்க மாதிரி தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க அப்பா ஆப்ல நீங்க படிச்சு பாருங்க அப்பா அது எப்படி போட்டிருக்கு அது தமிழா தமிழி தங்கிழிசா எதுக்காக என்ன திட்டம் எதுக்காக வேணே திட்டுறா கும்மிடி போட்டியை தாண்டி போனால் வந்து இந்தி திரியெல்லாம் பிழைக்க முடியாதுன்னா நீ தமிழ் கற்றுக்கிட்டா என் மாநிலத்துக்கு வர்ற ஒன்றரை கோடி பேர் இங்கே பிழைக்க வந்திருக்கீல எப்படி வந்து பிழைக்கிற இந்தி திரியெல்லாம் இங்கே வாழவே முடியாதுங்கிற இது ஏன்னா இதெல்லாம் ஒரு பைத்தியக்காரத்தனமான பேச்சு இந்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் எல்லோரும் வாழ்ந்துக்கிட்டுருக்கானா சொல்லுங்க இந்தி திரியெல்லாம் வாழ முடியாதுன்னா எப்படி இப்போ பாராளுமன்றத்தில் போய் பேசுகிறாங்களா இந்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் போகிறாங்களா இல்லை போய் கற்றுக்குறாங்களா நாட்டில் நான் பலவரை சொல்றேன் இங்கே இருந்து நம்ம நா தமிழ்நாட்டிலேருந்து நாட்டின் பாதுகாப்பு பணியில் ராணுவத்தில் சேர்ற பிள்ளைகள் இந்தி படிச்சுட்டு போய் சேராங்களா சேர்ந்து கத்துக்கிறாங்களா தேவைன்னா கத்துக்க போறாங்க இது என்ன எல்லாரும் பாணி புரிக்க முடியாது இதை தாண்டி போனால் கக்குஸ் கூட போக முடியாது இதை போனால் கும்மிடி பூண்டி தானே பிழைக்க முடியாது என்ன என்ன மிரட்டரியலாங்களே மிரட்டரியலா இந்தி தான் இந்தியாவில் வாழ முடியும்னா என்னது இந்தி இந்தியாவின் மொழியாக முதல்ல இந்தி எந்தெந்த மாநிலங்களில் தாய்மொழி முதல்ல ஆந்திரால இந்தி தெரிஞ்சாதான் வாழ முடியுமா கேரளாவோட இந்தி தெரிஞ்சாதானா கர்நாடகால போய் இந்தியில பேசுனா உனக்கு பதில் சொல்லுவான ஏன் இப்படி மகாராஷ்ட்ரா அம்மா மகாராஷ்டிரால சட்டமன்றத்திலேயே இந்தியில பதவி பிரமாணம் எடுக்க முடியல மராட்டியத்துல பேசுனான் வேற ஏதாவது இருக்கு எங்களுக்கு நம்ம கட்சியில நம்ம கட்சியில வேண்டாம் அப்படின்னு நினைச்சு சில பேரை நம்ம நகர்த்துறோம் அதுக்கப்புறம் அவங்க எந்த கட்சிக்கு போனாலும் நம்ம அதை பத்தி கவலைப்பட முடியாது வேணும்னா விளக்கம் கேட்கலாம் வேணாம்னா விலகி தான் கட்சியில் இது வந்து ஒரு கட்சியை நடத்தி போகும்போது அந்த கட்சிக்கு யார் யார் தேவை யார் தேவை இல்லை அந்த கட்சியை நீண்ட தூரம் பயணித்து கொண்டு போகிறதுக்கு அப்படின்னு கட்சி முடிவெடுக்கும் அதில் போய் நீங்கள் இதனால் அது நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரிய பிரச்சனை போல் விலகி போகிறவங்க வேறு ஒரு அரசியல் இதுக்கு போகிறது இயல்பு தானே அவங்க எங்கே இருந்தாலும் போய் அவங்களுக்கு விருப்பமான இயக்கத்தில் இணைந்து இயங்குவதற்கு நம்ம வாழ்த்தலாம் அவ்வளோதான் செய்ய முடியும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிறோம்னு வச்சுக்கிறோங்க அதுக்கப்புறம் போய் அதை பற்றி கவலைப்பட்டு வேண்டியது இல்லை வெளியில் போகும்போது ஏதாவது சொல்லணும் அப்போ எதாவது சொல்லிட்டு போகிறதா இதெல்லாம் விளையாட்டு பண்ணிட்டு கூடாது சும்மா போகிறவங்க ஒரு ஏதாவது ஒன்று சொல்லணும்ல இல்லை நல்ல கட்சி அருமையான கட்சி அது ஆனா அப்படின்னா ஏன் வெளியில் வந்தீங்கன்னு கேட்பீங்கல ஒன்றும் சீமானு சரியில்லை அது கட்சி சரியில்லை ஏதாவது வெளியில் போகும்போது ஏதாவது குறை சொன்னா தம்பி தம்பி அருமையான கட்சி நல்ல சீமான் வந்து அவர் மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னா அப்புறம் எங்க வெளியில வந்தீங்கன்னு கேட்பீங்கல்ல தம்பி நீங்க நீங்க என்ன கேட்க வரீங்க நம்ம பா நம்ம பாட்டனுக்கு பிறந்த ஊர்ல நினைவிடம் இல்லை அது ஏன் அவங்க கட்டலைன்னா அவருடைய பேரை நான் வந்து கட்டணுங்கிறதுக்காக அது காத்திருக்கு நான் வந்து கட்டுவேன் நீங்க விட்டு அதுதான் அந்த இந்த பூச்சாண்டி தான் காட்டுவாங்க இந்த தான் நம்ம பயப்படக்கூடாது நீ முந்நூற்றம்பத்தாயிர தூயின் களைச்சி விடு களை மக்களுக்காக சண்டை போட்டு இந்த மாதிரி எனக்கு நிதியை தரலை அப்படின்னா நான் என்னுடைய வரி வருவாயை உனக்கு தர முடியாது என்னுடைய நிதியை தர முடியாதுன்னு சொல்லி சண்டை போடும்போது ஆட்சியை களைச்சி களைச்சா மறுபடி தேர்தல் வரும்ல அப்போ யார் வெல்லுவா மக்களுக்காக நிற்கிறவன் எவனோ அவன் தான் அந்த இடத்துல தான் நம்ம சமரசம் செய்யக்கூடாது அப்படி பயந்து தான் காவிரி நதிநீர் போச்சு அப்படி பயந்து தான் கச்சத்தியை போச்சு அப்படி பயந்து தான் இருந்து கல்வியும் இந்திய ஒன்றிய அரசு எடுத்துகிட்டு போச்சு இப்படி எல்லாத்தையும் பறி கொடுத்தோம் என்ன பண்ணிப்படுவேன் நீ ஆட்சியை கலைச்சா மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியாதா சொல்லுங்கள் வர முடியாதா இப்படித்தான் இனத்தை கொள்ளும் போது நீங்கள் இந்த பதவிக்கு பயந்து இருந்து தான் லட்சக்கணக்காக கொண்டு குவிச்சான் போய அப்படின்னா மறுபடியும் மக்கள் தேர்வு செய்வான் அவ்வளவு மானம் கட்ட உணர்வு கட்ட ஒரு அறிவு கட்ட மக்கள் கிடையாது தன்மான ஒரு இனம் அப்போ நீ என்னை காசு கேட்டால் கொடுக்க மாட்டேன் பதவி ஆட்சியை கழச்சி விடுவ சுத்தம் ஒத்த ஓட்டு வாங்க முடியாது நீ கிழச்சி விட்டினா பிஜேபி அந்த இடத்துல திமிரா நிக்கணும் கிழச்சி விட்டு பார்ப்போம்னு சொல்லணும் வேணே மாதிரி கிளைச்சிட்டு பார்ப்போம் இது பெரியார் நேரு எங்கே பெரியார் பதினாறு வருஷம் பன்னெமூணு வருஷமா என்னமோ சிறையிலேருந்து ஒரு நாட்டு விடுதலைக்கு நேரு இவர் ஏதாவது தேச விடுதலைக்கு போரா இந்த நாட்டின் அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நில விடுதலைக்கு போராடி நாள் சிறையில் இருந்தார் அவர் விடுதலை ஆதரிச்சு அந்த விடுதலைக்காக போராடி மிகப்பெரிய செல்வந்தர் மகன் சிறையில் வாடினார் வெள்ளக்காரன் சிறையில் இப்ப இருக்கிற சிறை மாதிரி இருக்காது தம்பி இப்பவாது ஒரு மின்விசிறி இருக்கு கழிவறை இருக்கு அப்ப எல்லாம் கழிவறை கிடையாது சும்மா ஒரு இதுதான் மண் ஓடுகள் மின்விசிறியும் கிடையாது தளம் எல்லாம் அவ்வளவு வெப்பமா இருக்கும் அந்த காலகட்டத்திலே அவ்வளவு நாட்கள் சிறையிலிருந்து வாடியவர் நேரு அவர் விடுதலை ஆதரிச்சார் நீங்க விடுதலை எதிர்த்தீர்கள் ரெண்டு பேரும் அவரை போய் இவரோட ஒப்பிட்டா இப்படி நீங்க சொல்ற நீங்க நீங்க சொல்ற நீங்க சொல்ற பெண் விடுதலை இதுதானான்னு பாருங்க கணவன் கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த பெண்ணுக்கு வேற ஒரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டால் அந்த ஆண்மகனோட போய் இணைந்து வாழ்வதை குற்றமாக கருதக்கூடாது இதானே இதுதானே அவர் பெண்களுக்காக பேசினது ஒரு சமூக சீர்திருத்தம்னா அந்த கணவனோட அந்த ஆண்மகனோட வாழ விருப்பம் இல்லைன்னா சட்டப்படி மனமொழிவை பெற்று நீ விருப்பப்பட்ட ஆணோட போய் இணைந்து வாழும்னு சொல்வது ஒரு சரியான ஒரு இருங்க நீங்கள் சொல்ற நீங்கள் சொல்றது நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க அதுதான் அவர் சொல்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றுல சேலத்தில் நடந்த மாநாட்டில் மூணாவதாக போட்ட தீர்மானம் கணவனோடு வாழுகிற போது அந்த பெண்ணுக்கு கணவனோட கணவனை விட வேறொரு ஆன்மகனோடு விருப்பம் இருந்து அவனோட போய் உறவைத்துக் கொள்வதை குற்றமாக கருத கூடாதுன்னு இருக்கு அந்த தீர்மானத்தை எடுத்து உங்களுக்கு கண்பிட்டா இல்ல இதானே போராடி பெற்றது படிக்க வச்சாரு பெண்களை படிக்க வச்சாரு படிக்க வச்சு படிக்க வச்சவன் எங்க தாத்தன் காமராஜ் காமராஜு மதிய உணவு தான் பசியோட பிள்ளை இருந்தா பாடம் மண்டையில் ஏறாது பாடிக்க அப்புறம் ஒருவேளை சோறாவது போட்டு படிக்க வைக்கணும்னு உலகம் போல கையேந்தனர் கொடையாளர்கள் கொடை கொடுங்க உங்களால முடிஞ்சதை கொடுங்கன்னு அரிசி கொடுத்தான் நெல்லு கொடுத்தான் விறகு கட்டையை ஏத்தி அனுப்புனா பெரும் செல்வந்தர்கள் பொருள் கொடுத்தாங்க அப்ப பெரும் செல்வந்தராதா பணக்காரரான்னா ஐயாவ நீங்க சொல்றேன் ஐயா ராமசாமி பெரியார் இருந்தார் எவ்வளவு நன்கொடை கொடுத்தாரு எவ்வளவு நன்கொடை கொடுத்தாரு எதையாவது பேசிக்காதீங்க நம்பி நன்றி கட்டாயமாக ஒரு பண்பாட்டு படையெடுப்பு ஒரு படையெடுப்பை நடத்தி இந்திக்காரரை திணிச்சு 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 இதை மொத்தமாக இந்தி பேசக்கூடிய இன்னொரு மாநிலமாக மாற்றணும் அதுதான் அவங்களுக்கு உங்களுக்கு விளங்க அதனால தான் இது இந்த உழைப்பிலிருந்து வெளியேற்றிட்டு அந்த உழைப்புக்கான தேவையை அப்படியே வச்சு திருப்பி அவங்கள கொண்டு வந்தீங்க நட்டு ஒன்றரை கோடி பேர் வந்துட்டான் இன்னொரு அரை கோடி பேர் ஏறிட்டான்னா அவனுக்கு வாழும் உரிமை மட்டும் இல்லாமல் வாக்குரிமையும் கொடுக்கப்பட்டுருச்சுன்னா இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான் நாங்கள் இயற்கையாகவே தானாகவே அடிமையாயிருவோம் இந்த நிலத்தை விட்டு விரட்டப்படுவோம் இது நடக்கும் எழுதி வச்சுக்கணும்